ஹாய் நண்பா, இன்றைக்கி சூப்பரான டிஷ் பண்ண போகிறோம் நண்பா. என்னென்னு டிஷ்னால் தெரியுமா நண்பா? இன்றைக்கி chicken kadai சூப்பராக இருக்கும். chicken kadai எப்படி பண்ணுறேன்னு சொல்லி பாருங்கள் நண்பா. இதை பாருங்கள், காஞ்ச மிளகா வச்சுருக்கிறேன், ஜீரா வச்சுருக்கிறேன், பெப்பர் வச்சுருக்கேன் நண்பா. ஸோ இதெல்லாம் போட்டு கொஞ்சம் எண்ணெயில் வறுக்கணும் நண்பா. வறுத்துட்டு கொஞ்சம் மிக்சியில் வறுத்துலாம். கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுறேன். ஓகே நண்பா, சும்மா 1/4 கிலோ தான் இருக்குது chicken. சிக்கனும் ரெடியாக இருக்குது நண்பா. இதை பாருங்கள். ஓகே நண்பா, chicken இப்போ நல்லா பீஸ் பண்ணி மஞ்சள் போட்டு வச்சுருக்கு. அது எப்படி பண்ணணும் கொஞ்சம் காமிக்கிறேன் நண்பா. கழுவியாச்சு, சிக்கன்லாம் நல்லா கழுவிட்டேன். ஓகே நண்பா, இப்போ நான் இதை வறுக்கிறேன் நண்பா. ஸோ இந்த இதை போட்டுறேன். ஸோ ஆனியன் ஏற்கனவே போட்டேன். இது சும்மா லைட்டாக போடுறேன், உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுங்க. சும்மா வறுக்கிறதுக்கு தான். ஸ்லோ பண்ணிக்கிறேன், எரிஞ்சிடும். ஸோ பெப்பரு ஓகே நண்பா. ஸோ பெப்பரும் போட்டாச்சு. இது எண்ணெயில் கொஞ்சம், அப்புறம் இது மிக்சியில் போட்டு அடிக்கணும் நண்பா. ஸோ நண்பா, பச்சை மிளகா கொஞ்சம் மிளகா, இந்த இது போட்டேன் நான் பொடி. ஓகே நண்பா. ஸோ இது கொஞ்சம் அப்படியே வறுக்கணும் நண்பா. ஓகே மக்களே, ஓகே சிஸ்டரு, இன்றைக்கி ஒரு விளாட்டு விளாட்லாம் நண்பா. ஓகே மக்களே, chicken கடாயோட சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறேன்னு சொல்லி அதே மாதிரி மெத்தடில் நீங்களும் பண்ணி எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க. ஓகே நண்பா, நல்லா இருக்கும். kadai Chicken கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ஃபாரின்லலாம் அதிகமாக இந்த kadai Chicken தான் அதிகமாக ஓடிட்டுருக்கு நண்பா. ஸோ கொஞ்சம் இதை நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் போட்டுக்கிறேன் நண்பா. ஸோ ரொம்ப கலக்கி விட்டுறாதீங்க, ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க ஃபயரை. ஓகே நண்பா, கேமரா போட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கேன். சரி பாருங்க, நல்லா உடச்சிட்டேன். ஸோ நண்பா, அது முடிக்க இதாகட்டும். ஓகே நண்பா, சரி ஸ்டெப்பாக பாருங்கள். இப்போ ஆனியன் கட் பண்ணிடுறேன். சாப்பிடு மாதிரி இருந்துச்சு நண்பா. ஓகே நண்பா, கட் பண்ணிவிட்டேன். இது கட் ஆகிடுச்சு.
ஓகே நண்பா, இதுவும் கட் பண்ணிவிட்டேன். இது மாதிரி சாப்பாடு மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, ஓகே மக்களே, கட் பண்ணியாச்சு. ஸோ ஓகே நண்பா. ஸோ நண்பா, இதோட நான் பச்சை மிளகா போடுறேன் நண்பா. இது பாருங்கள், பச்சை மிளகா இதோட போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா இதாகட்டும், வறுக்கட்டும். ஸோ பாருங்க நண்பா, சாரி நண்பா, கேமரா போட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கேன், சாரி. ஸோ இது நல்லா வறுத்துடுச்சு. ஸோ இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம் நண்பா. ஓகே நண்பா. நண்பா தக்காளி உங்கள் இஷ்டத்துக்கு போட்டுங்க நண்பா. தக்காளி நீங்கள் பேஸ்ட் இருந்தாலும் தக்காளி போட்டுங்க. நான் கட் பண்ணி சின்னதாக அழகாக போடுறேன், சாப்பிடு மாதிரி. ஓகே நண்பா, இந்த பாருங்கள், இது சின்னதாக சாப்பிடு மாதிரி போடுறேன். நீங்களும் சாப்பிடு மாதிரி, இல்லாட்டி பேஸ்ட் இருந்தால் பேஸ்ட்டு போட்டுங்க. நான் பேஸ்ட்டு போடல. ஸோ நான் இந்த மாதிரி போடுறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கங்க நண்பா. பாருங்கள். ஸோ அது கட் பண்ணியாச்சு. ஸோ டொமேட்டோ கட் பண்ணியாச்சு நண்பா, டொமேட்டோ கட் பண்ணியாச்சு. ஸோ இதான் இப்போது இது மிக்சியில் போட்டு இப்போ அடிச்சிடுவேன். ஸோ பாருங்கள் நண்பா, இப்போ நான் அதை வறுத்துட்டேன். எண்ணெய் லைட்டாக போட்டுங்க, எண்ணெய் தேவையில்லை. எண்ணெய் இல்லாமல் நீங்கள் வறுத்துட்டு கூட இந்த மாதிரி மசாலா பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, பாருங்கள், நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடுறோம் நண்பா மிக்சியில். ஸோ நண்பா, மிக்சியில் அடித்தாச்சு பாருங்கள், நைஸாக அடித்தாச்சு. இந்த மாதிரி நீங்களும் அடிச்சுக்கோங்க நண்பா. இந்த மசாலா என்னென்ன மசாலான்னு சொல்லி நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் நண்பா. ஓகே நண்பா. நண்பா பாருங்கள் நண்பா, இப்போ நான் எண்ணெய் ஏற்றி kadai ஏற்றியாச்சு. இப்போ எண்ணெய் போட்டாச்சு, எண்ணெய் ஊற்றிருக்கேன் நண்பா. ஸோ நீங்கள் வந்து இப்போ பாருங்கள், இதில் நான் என்னென்ன வச்சுருக்கேன் பாருங்கள். ஜீரகம், பெப்பர், முழு பெப்பரு, இந்த மிளகா, காஞ்ச மிளகா. ஓகே நண்பா, இதான் இதில் போட்டுருவேன். ஸோ இதில் அப்படியே போட்டாச்சு, 3 ஐட்டம் இதில் போட்டாச்சு நண்பா. ஸோ இதில் வறுத்துட்ருக்கு. இப்போ இதிலோட கொஞ்சம் நீங்கள் கருவேப்பிலை போடுங்க. செடிக்கும் கருவேப்பிலை பார்த்து இந்த பாருங்கள், கருவேப்பிலை போட்டிருக்கேன். கருவேப்பிலை ரெடி ஆயிடுச்சு. ஓகே நண்பா, பாருங்கள், கொஞ்சம் நல்லா வறுக்கட்டும். ஸோ இதான் ஐட்டம் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் இதை கிண்டி விடலாம். ஸோ இது நல்லா இதாகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுருவேன் நண்பா. ஸோ இது வறுக்கட்டும், மேலே தெளிக்குது.
நண்பா பாருங்கள். ஸோ பச்சை மிளகா போட்டுக்கலாம் நண்பா. கொஞ்சம் காரமாக வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிங்க, இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் காரமாக வேணும் நண்பா. ஓகே நண்பா, நான் காரம் போட்டுக்கிறேன். ஸோ பச்சை மிளகா கொஞ்சம் இதாகட்டும் எண்ணெயில். ஸோ நண்பா இப்போ வெங்காயம் போடுறேன். வெங்காயம் போட்டாச்சு நண்பா. ஸோ வெங்காயம் அப்படியே வறுத்து விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா எண்ணெயில் நல்லா வறுக்கட்டும். கடாயில் பண்ணால் தான் அந்த டேஸ்ட் வரும் நண்பா. ஸோ நான் கடாயில் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே நண்பா, ஓகே மக்களே, ஓகே சிஸ்டரே. நம்ம லைக் ஒன்று போட்டிருக்கேன் நண்பா. அதே மாதிரி மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்க நண்பா. புதுசாக அந்த வீடியோ பார்க்குறதா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே நண்பா. இந்த பச்சை மிளகா கொஞ்சம். ஸோ இதை நல்லா வறுத்துட்டுருக்கு. இதையும் உடச்சி விட்டுடலாம். ஸோ எண்ணெயில் நல்லா வறுக்கட்டும். இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ இதையும் போட்டுறேன். ஓகே நண்பா, உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. அதிகமாக எண்ணெய் இருந்தாலும் ரொம்ப ஊற்ற வேண்டாம். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் தான் இந்த kadai Chicken கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாப்பிட்றது டேஸ்ட்டாக இருக்கும் நண்பா. ஃபாரினில் இருக்கவங்களுக்குலாம் தெரியும் kadai Chicken எப்படி இருக்குன்னு. ஓகே நண்பா. ஸோ நண்பா நல்லா வறுத்துட்டு கூட கொஞ்சம் கொஞ்சம் ஃபயர் ஏற்றி விட்டுடலாம். எண்ணெய் லைட்டாக தேவைப்படுதுன்னா நீங்கள் ஊற்றிக்கங்க. எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது எண்ணெய். குவான்டிட்டி எனக்குலாம் குவான்டிட்டி சொல்ல முடியல. ஸோ நான் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிட்டேன். ஓகே நண்பா. ஸோ இதோட சால்ட்டு நீங்கள் போட்டுக்கலாம். அப்படியே கல் உப்பு நான் யூஸ் பண்ணுறேன். ஓகே நண்பா. ஸோ பாருங்கள் நண்பா, கல் உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுங்க. விட்டாச்சு. ஸோ இது வறுத்துட்ருக்கு. ஓகே நண்பா, உங்களுக்கு தேவைப்படுதுன்னா புதினா கொத்தமல்லி லாஸ்ட்டில் நீங்கள் வேணுமா போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. அப்புறம் கஸ்தூரி மேத்தி இருந்தால் நீங்கள் போட்டுங்க, இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நண்பா. ஸோ இது உடச்சி விட்டால் கொஞ்சம் காரம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் வறுத்துட்ருக்கு. ஓகே நண்பா. ஸோ அப்படியே வரட்டும். இதுவும் கட் பண்ணுறேன். இந்த இலை நல்லாயிருக்கும். புதினாவும் கொத்தமல்லியும் மிக்ஸ் பண்ணி போடுறேன் மேலால் தூவி விடுறதுக்கு. ஓகே நண்பா. ஸோ அது போட்டாச்சு. இதில் போட்டுறோம். இந்த மாதிரி தண்ணியில் ஏற்கனவே கழுவிக்குங்க. ஸோ கழுவியாச்சு. தண்ணியில் போட்டு ஓகே நண்பா, அது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் டொமேட்டோ போட்டுறேன். டொமேட்டோ போட்டுடலாம் நம்ம. நான் போட்டு ஆட்டுறேன் டொமேட்டோ. ஸோ டொமேட்டோ போட்டாச்சு நண்பா. ஸோ டொமேட்டோ போட்டாச்சு. நார்மலாக போட்டதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டுங்க நண்பா. இப்போ கொஞ்சம் இதாகட்டும், ஒரு 5 நிமிட்ஸ் கொஞ்சம் இந்த எண்ணெய் பிடிக்கட்டும். டொமேட்டோவில் ஒரு டொமேட்டோ போட்டுங்க. நான் ஆஃப் டொமேட்டோ போட்டிருக்கேன், கொஞ்சம் தான் பண்ணுறேன். நீங்கள் 3 2 பேர்த்துக்கு சாப்பிட்ணுன்னா 2 டொமேட்டோ போட்டுங்க. 3 4 பேர்த்துக்கு சாப்பிட்றேன்னா. ஓகே நண்பா. ஸோ இப்போ டொமேட்டோ போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா வதக்கட்டும். சிக்கனை போட்டுடுறோம் நண்பா. சிக்கனை போட்டாச்சு நண்பா. chicken கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ஓகே நண்பா. chicken கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வேகட்டும். நல்லா அந்த மசாலாலாம் பிடிக்கட்டும் எண்ணெய் கொஞ்சம். ஓகே நண்பா, அப்படியே இதாகட்டும். கொஞ்சம் எண்ணெய்லாம் பிடிக்கட்டும். ஓகே நண்பா, கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் இதாகட்டும். ஒரு 5-10 நிமிஷம் கொஞ்சம் இந்த எண்ணெய் சிக்கன்லாம் கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம் நண்பா. ஓகே நண்பா. இதுவும் கட் பண்ணுறேன். இந்த இலை நல்லாயிருக்கும். புதினாவும் கொத்தமல்லியும் மிக்ஸ் பண்ணி போடுறேன் மேலால் தூவி விடுறதுக்கு. ஓகே நண்பா.
ஸோ அது போட்டாச்சு. இதில் போட்டுடுறோம். இந்த மாதிரி தண்ணியில் ஏற்கனவே கழுவிக்குங்க. ஸோ கழுவியாச்சு. தண்ணியில் போட்டு நான் போட்டு ஆட்டுறேன் டொமேட்டோ. ஸோ டொமேட்டோ போட்டாச்சு நண்பா. ஸோ டொமேட்டோ போட்டாச்சு. நார்மலாக போட்டதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டுங்க நண்பா. இப்போ கொஞ்சம் இதாகட்டும், ஒரு 5 நிமிட்ஸ் கொஞ்சம் இந்த எண்ணெய் பிடிக்கட்டும். டொமேட்டோவில் ஒரு டொமேட்டோ போட்டுங்க. நான் ஆஃப் டொமேட்டோ போட்டிருக்கேன், கொஞ்சம் தான் பண்ணுறேன். நீங்கள் 3 2 பேர்த்துக்கு சாப்பிட்ணுன்னா 2 டொமேட்டோ போட்டுங்க. 3 4 பேர்த்துக்கு சாப்பிட்றோன்னா. ஓகே நண்பா. ஸோ இப்போ டொமேட்டோ போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா வதக்கட்டும். நல்லா வறுத்துட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போடணும் நண்பா. அடுத்தது இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் முன்னாடியும் போடலாம், நான் இப்போ போடுறேன். ஓகே நண்பா, தேவையான அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுங்க. ரெண்டு மிக்சிங்காக இருக்குது. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டால் தான் அந்த டேஸ்ட்டே வரும் நண்பா. இப்போ ginger garlic paste போட்டாச்சு நண்பா. ஓகே நண்பா, ஓகே மக்களே, okay sister, okay brother. So நல்லா இதாகிடுச்சு. ஸோ கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நல்லா பிடிக்கட்டும் மசாலா இதில் எண்ணெயில். ஓகே நண்பா. ஸோ நண்பா இப்போ தண்ணி ஊற்றுறேன் நண்பா, தண்ணி ஊற்றுறேன் லைட்டாக. ஓகே நண்பா. ஓகே மக்களே, இப்போ kadai Chicken இப்போ வெந்துட்டுருக்கு. இப்போ இதோட மசாலா ஆட் பண்ணிடலாம் நண்பா. ஓகே நண்பா. ஸோ நண்பா இப்போ டர்மரிக் லைட்டாக போட்டுக்கிறேன். உங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க, ரொம்ப போடாதீங்க, மஞ்சள் ஆயிரும் கையெல்லாம். ஓகே நண்பா. ஸோ மஞ்சள் தூள் போட்டாச்சு. இப்போ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. ஆனால் இது வந்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் இல்லாட்டி கால் ஸ்பூன் போட்டுங்க மஞ்சத்தூள். ஓகே நண்பா. இப்போ நான் சில்லி பவுடர் போட்டாச்சு. சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுங்க, பிரச்சனை இல்லை. காரம் கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ சில்லி பவுடர் போட்டாச்சு நண்பா. ஸோ இதோட கொரியாண்டர் பவுடர் போட்டுறேன். இது ஒரு ஸ்பூன் போட்டுங்க கொரியாண்டர் பவுடர்.
கொரியண்டர் பவுடர் போட்டாச்சு. இப்போ எனக்கு குவான்டிட்டி தெரியும், நீங்கள் ஒவ்வொரு ஸ்பூன் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. இது முக்கால் ஸ்பூன். உங்களுக்கு காரம் வேணும்னா சில்லி போட்டுங்க, அதிகமாக ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போட்டுங்க. ஓகே நண்பா. ஸோ நான் கொஞ்சம் காரம் கொஞ்சம் ஜாஸ்தி எனக்கு வேணும். ஏற்கனவே நான் இது போட்டிருக்கேன் பச்சை மிளகா. ஓகே நண்பா. ஸோ நான் போட்டாச்சு, அவ்வளோதான் நண்பா. இது கொஞ்சம் அப்படியே குக் ஆகட்டும், ஒரு 10 நிமிஷம் இதாகட்டும். கொஞ்சம் இந்த மசாலா எண்ணெயில் பிடிக்கட்டும் நண்பா. தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிட்டேன். ஸோ இது அப்படியே கொஞ்சம் வேகட்டும். ஓகே நண்பா. நண்பா இப்போ இந்த kadai மசாலா போடுறோம் நண்பா. இது kadai Chicken. ஓகே நண்பா, kadai Chicken போடுறப்போ பாருங்க கேமரா ஆட்டிக்கிட்டே இருக்கேன். ஓகே நண்பா, kadai Chicken மசாலா போட்டாச்சு. kadai மசாலா இப்போ இது கொஞ்சம் இதாகட்டும். நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் நண்பா என்னென்ன ஆட் பண்ணேன்னு சொல்லி. ஸோ இது வந்து இப்போ நான் போட்டுட்டு kadai Chicken. ஸோ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு இதை மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இதில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஓகே நண்பா. ஸோ நண்பா kadai மசாலா போட்டாச்சு. இப்போ தண்ணி அதோட மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன் நண்பா. தேவையான அளவுக்கு தண்ணி போட்டுங்க, ஒரு 650 இது மாதிரி போட்டுங்க நண்பா தண்ணி. ஸோ கொஞ்சம் இதாகட்டும், கொஞ்சம் இந்த மசாலா பிடிக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா போட்டுடலாம் நண்பா. லாஸ்ட்டாக கொஞ்சம் கரம் மசாலா போட்டுடலாம். கொஞ்சம் இது கொஞ்சம் இந்த மசாலா கொஞ்சம் நல்லா பிடிக்கட்டும். இன்றைக்கி ஒரு விளாட்டு விளாட்லாம் நண்பா kadai சிக்கனோட. ஸோ நண்பா அது இதாக நண்பா பாருங்கள் நண்பா. இப்போ நான் வந்து கரம் மசாலா போடுறேன். ஸோ இது கொஞ்சம் இதாகட்டும். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், அரை ஸ்பூன் மாதிரி, அரை ஸ்பூன் போட்டுங்க, ரொம்ப வேண்டாம் கரம் மசாலா. ஓகே நண்பா, பாருங்கள் நல்லா கொதிக்கிச்சிட்ருக்கு. ஒரு புடி பிடிக்கலாம் நண்பா. ஸோ ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஸோ நண்பா பாருங்க நண்பா, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு kadai Chicken. இதுதான் மெத்தடு. ஃபார்முலான்னா உங்களுக்கு எல்லா மசாலா சொல்லியாச்சு நண்பா. ஸோ இந்த சாப்பிட்றது தான் chicken நல்லா வந்திருக்கு நண்பா. ஓகே நண்பா, இன்றைக்கி ஒரு புடி பிடிக்கலாம் நண்பா. சூப்பராக இருக்கு போல், பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஓகே நண்பா, இப்படி தான் kadai Chicken பண்ணுறது. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் கேசு நட்ஸ் பேஸ்ட் இருந்தால் கேசு நட்ஸ் போடுங்க. இல்லாட்டி நான் உங்களுக்கு பிடிக்கல கேசு நட்ஸ் பிடிக்கலன்னா தேங்காய் லைட்டாக தேங்காய் துருவி போட்டுங்க நண்பா. நான் எதுவும் போடல. ஓகே நண்பா. ஓகே நண்பா, வேறு ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு மேலே நான் அப்படியே கொத்தமல்லி எடுத்துக்கிறோம் நண்பா. அவ்வளோதான்.
Kadai chicken ready. இந்த மாதிரி கடாயில் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்கும் நண்பா. கொரியண்டர் இது போட்டேன், கொத்தமல்லி இலை தூவி விட்டாச்சு. கேமரா போட்டு ஆட்டிக்கிட்டு ஒழுங்காக தெரிய மாட்டேது நண்பா. நான் இதையும் பார்த்துட்டு இதையும் பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் இதாக தான் இருக்குது நண்பா. ஓகே நண்பா, இப்போ இது ரெடி ஆகிடுச்சு நண்பா. பாருங்கள், kadai chicken ரெடி ஆகிடுச்சு. ஓகே நண்பா, இப்போ நான் டேஸ்ட்டு பார்க்குறேன். சப்பாத்தியோடு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பரோட்டா, இதுதான் காம்பினேஷன். அப்புறம் பாஸ்மதி அந்த மாதிரி ரைஸில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டு கிடைக்கும். ஓகே நண்பா, இப்போ நான் வந்திருக்கா கோழி பார்த்துக்கிறேன். கோழி நல்லா வந்திருக்கு நண்பா. ஓகே நண்பா, சூப்பராக கிரேவி சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் நண்பா. பாருங்க இருக்கிறேன். ஓகே நண்பா, நல்லா காரம், இந்த நல்லா சூப்பராக இருக்கும். காரம்லாம் எனக்கு பெப்பர் நான் வறுத்து போட்டிருந்தேன், அது அந்த பெப்பரோட வாசம் அந்த சூப்பராக இருக்கும் நண்பா. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி மக்களே, சிஸ்டர்ஸ் மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. ஓகே நண்பா, புதுசாக அந்த வீடியோ பார்க்குறதா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே நண்பா, இதை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், செம்ம அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க நண்பா. ஓகே நண்பா.